வீக்கான கிரகங்கள் இல்ல கட்டங்கள் சரியில்லாம இருக்கிறதெல்லாம் சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும். எல்லாத்துக்குமே 99.9 தான் வச்சுக்கணும். 100%லாம் கிடையாது. பரிகாரங்களுக்கு கேரண்டி கிடையாது, நம்பிக்கை தான். இது பண்ணால் சயின்ஸுக்கே கேரண்டி கிடையாதுங்க. நீங்கள் ஒரு டெலிவரி எடுக்கிறாங்க, இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, உங்களுடைய சொந்தக்காரங்களுடைய சிக்னேச்சர் இல்லாமல் அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்கல்ல. அப்போ அவங்க மேலே நம்பிக்கை இல்லையா? இல்லை என்ன அர்த்தம் அது? ரிஸ்க் ஃபேக்டரு அவங்கள சஃபர் ஆகக்கூடாதுன்னு தான் அவங்க வந்து கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அறிவியல் முறைப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷனுக்கு எது கையெழுத்து வாங்குறாங்க? அது ஒரு ப்ராசஸ், அது ஒரு ப்ரொசீஜராக இருக்குது. இது மாதிரி கையெழுத்து வாங்கி வச்சுன்னு சேஃப்டி. ஏன்னா இந்த 0.1% நெகட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரிஸ்க் ஃபேக்டர்லேருந்து அவங்க தப்பிச்சுக்கணும். உங்களோட வில்லிங்கோட தான் இது பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கையெழுத்து வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு யாகம் பண்ணுறோம், ஒரு அபிஷேகம் பண்ணுறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் கேரண்டி கிடையாது. கேரண்டி இல்லைன்னா அது நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது.